மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய அந்த திருக்கோயிலுடைய சப்பரம் என்பது பழுதாகி இருப்பது உண்மை. உடனடியாக அந்த சப்பரத்தை சீர்படுத்துகின்ற பணியை மேற்கொள்ளப்படும். தேர் வீதி உலா வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருப்பின் நிச்சயம் அவர் கோரிய திருத்தேரும் செய்து தரப்படும். அதோடு அவர் கோரிய அந்த குளம் சுமார் இருபத்தி ஏழு சென்ட் இடத்தில் அமைந்திருக்கின்றது. அந்த குளமும் தூர்வாரக்கப்பட்டு சுற்றுச்சுவர் கட்டப்பட்டு இந்த ஆண்டு இந்த பணி எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆறு மாத காலத்தில் முடித்து தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மன்றத்திற்கு சொல்ல வேண்டிய ஒரு தகவல், ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில் என்பது மன்னர்கள் காலத்தில் நமக்கு உருவாக்கிவிட்டு சென்ற பொக்கிஷங்கள். அந்த திருக்கோயிலை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இந்து சமய அறநிலைத்துறை தோன்றிய காலத்திலிருந்து எந்த காலத்திலும் ஏற்படாத ஒரு எண்ணம் மாண்புமிகு எங்கள் முதல்வர் அவர்கள் சிந்தையில் உதித்திட்டதின் காரணமாக ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய் என்று நானூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாயை அரசின் சார்பிலே நிதியாக வழங்கி கூடுதலாக உபயதாரர் கோயில் நிதி என்று நூற்றி இருபத்தி ஏழு கோடியை சேர்த்து ஐநூத்தி இரு எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் சுமார் ஐநூத்தி ஏழு திருக்கோயில்கள் வரையறுக்கப்பட்டு அதில் எழுபத்தி ஒன்பது திருக்கோயில்கள் இதுவரையில் குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டு முன்னூத்தி இருபத்தி எட்டு திருக்கோயில்கள் குடமுழுக்கிற்கு மேற்கொள்ளப்பட்டு பிப்ரவரி மாதத்திற்குள்ளாக இருநூறு திருக்கோயில்களை குடமுழுக்கு முடிப்பது என்ற ஒரு வரலாற்று பெருமையை பெற இருக்கின்ற இந்த மாமன்றத்தில் அவர் கோரிய இந்த திருக்கோயிலுடைய குடமுழுக்கு பணி எண்பது சதவீதம் நிறைவு பெற்றிருக்கின்றது. ஜனவரி மாதம் இறுதியில் அந்த திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடைபெறும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அவையினுடைய கவனத்திற்கு கடந்த காலங்களில் திருப்பணி என்பது ஒரு பதினைந்து ஆண்டு காலத்தை சீர்தூக்கி பார்த்தால் ஒரு இருநூறு முன்னூறு கோடி அளவிற்குத்தான் உபயதாரர்கள் நிதியின் வாயிலாக திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டது.
மாண்புமிகு அமைச்சர்.
இந்த ஆட்சி காலத்தில் இதுவரையில் உபயதாரர் நிதி என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி ஐநூத்தி இருபது கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர்கள் நிதியாக தந்திருக்கின்றார்கள். அதற்கு காரணம் உபயதாரர்கள் அவருடைய நேர்த்திக் கடனையும் அவர்கள் விரும்புகின்ற திருப்பணிகளையும் ஏற்றுக்கொண்டு செயல்படுவதற்கு இந்த அரசில் கோரிக்கை வைத்தவுடன் உடனடியாக அதற்பதோடு மட்டுமல்லாமல் அந்த உபயதாரர்களே அந்த பணிகளை மேற்கொண்டு செய்வதற்கு அனுமதி அளித்ததன் விளைவாக இந்த ஆட்சியில் மாத்திரம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர் நிதி வரப்பெற்றிருக்கின்றது.
கோரிய அந்த உபயதார நிதியை உடனடியாக திருக்கோயில் வசம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த பணிகளை துவக்குவதற்கு அனுமதி அளிக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண மண்டபங்களை பக்தர்களுக்காகவும் இந்துக்களுடைய திருமணங்கள் நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் அதே நேரத்தில் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்கள் பயன்படுத்துகின்ற வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் எண்பத்தி ரெண்டு திருமணங்களுக்கு திருமண கூடங்களுக்கு அனுமதி அளித்திருந்தார்கள். நல்ல மனம் கொண்டோர் சிலர் அறையிலே உட்கார்ந்து கொண்டு தீட்டுகின்ற திட்டங்களால் அந்த திருமண மண்டபங்களுக்கு தற்போது தடையாணை பெறப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக சட்ட போராட்டம் நடத்தி உச்சநீதிமன்றத்திலே நிலுவையுள்ள வழக்கை வென்று உறுப்பினர்கள் கோருகின்ற அந்த திருமண மண்டபங்களை நிச்சயம் கட்டித் தருவதற்குண்டான முயற்சியை இந்த ஆட்சி எடுக்கும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்களுக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த உச்சிக்காளியம்மன் மற்றும் திருக்கோயில்கள் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட திருக்கோயில் இருந்தாலும் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிலே மாண்புமிகு உறுப்பினர் அவருடைய கோரிக்கை ஏற்று புனரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவர் கோரிய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கின்ற பகுதியில் இருக்கின்ற திருக்கோயில்களை பொறுத்தளவில் இந்த ஆட்சி காலத்தில் ஒரு அமைதியான அமைதி புரட்சி திருக்கோயில் திருப்பணி புனரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு பொருள் சாட்சி. முதல்ல இந்த திருக்கோயில்களுக்கு வெறும் ஒரு லட்சம் ரூபாய் என்று நிதி வழங்கப்பட்டு வந்தது மானியமாக. அதுவும் ஆயிரம் ஆயிரம் திருக்கோயில் என்று பட்டியலிடப்பட்டிருந்தது ஆண்டிற்கு. ஆதி திராவிடர் மக்கள் வசிக்கின்ற பகுதியிலே ஆயிரம், கிராமப்புற மக்கள் வசிக்கின்ற பகுதியிலே ஆயிரம் என்று. மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு இந்த ஆயிரம் என்று இருந்த இந்த எண்ணிக்கையை ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ஆயிரத்தி இருநூத்தி எண்பது என்று உயர்த்தினார். கடந்த பத்தாண்டுகளில் கணக்கிட்டு பார்த்தால் ஒட்டுமொத்தமாக நாலாயிரம் கோயில்களுக்கு இந்த திருப்பணிகள் நடந்திருக்கின்றன. மாண்புமிகு முதல்வர்கள் பொறுப்பேற்ற பிறகு முதலாண்டே ஒரு லட்சம் ரூபாய் என்று இருந்ததை இரண்டு லட்சம் ரூபாயாக ஆக்கி இந்த ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ஆயிரத்தி இருநூத்தி எண்பது இரண்டாயிரத்தி ஐநூறு திருக்கோயில்களுடைய நிதியையும் ஒரே இடத்தில் அந்த பூசாரிகளை வரவழைத்து ஒரு மாபெரும் விழாவை நடத்தி இரண்டாயிரத்தி இருபது ஐநூறு திருக்கோயில்களுக்கு முதலாண்டே நிதியை வழங்கிய பெருமை மாண்புமிகு முதல்வர் அவர்களை சாரும். அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு வரையில் இரண்டு லட்சம் என்று இருந்ததை இரண்டரை லட்சம் ஆக்கினார். இரண்டரை லட்சம் என்று இருந்ததை மூன்று லட்சம் ஆக்கி இப்போது மூன்று லட்சம் வழங்கப்பட்டு வருகின்றது. இதுவரையில் இந்த திட்டத்தில் மாத்திரம் பன்னிரண்டாயிரத்தி ஐநூறு திருக்கோயில்கள் திருப்பணிக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றன என்பதை இந்த அவையின் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறேன். இந்த சரித்திர சாதனை இதுவரையில் எந்த காலகட்டங்களிலும் நடைபெறவில்லை. அதுவும் குறுகிய இந்த நான்காண்டு காலங்களில் இப்படிப்பட்ட அமைதியான ஒரு திருப்பணி புரட்சி நடத்திய இந்த ஆட்சி ஆன்மீக ஆட்சி என்று ஆன்மீக மனம் கொண்டோர் பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் வாயிலாக பேரவைத் தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.